ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பீட்ரூட் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் துருவன பீட்ரூட் எடுத்திருக்கேன். இஞ்சி துருவி வச்சுருக்கேன். ஹாஃப் சைஸ்க்கு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். உடம்புல ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்கிறவங்க இந்த பீட்ரூட் ஜூஸ் எடுத்து குடிக்கிறதுனால ப்ளட்டு இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் மிக்ஸி கப்பில் போட்டு இது கூட சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த தண்ணி ஆட் பண்ணுறேன். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால மூளை நல்லா ஆக்டிவாக வைக்கும். கிரைண்ட் பண்ணியாச்சு. இனி ஸ்ட்ரெயின் பண்ணணும். பீட்ரூட் ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்ட்ரெயின் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பீட்ரூட் ஜூஸு நம்ம ஆக்டிவாக செயல்படுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம வெறும் பீட்ரூட் மட்டும் இல்லாமல் அதில் கூட இஞ்சி லெமன்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு அது கூட ஐஸ் கட்டியும் போடுறதுனால சூப்பராக இருக்கும். ஐஸ் கட்டி வச்சுருக்கேன். எல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டேன் பாருங்கள்.
இதை ஜூஸ் கிளாஸில் ஊற்றி, ஜூஸ் கிளாஸில் நான் ஊற்றுறேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. நமக்கு தேவைக்கேற்ப ஐஸ் கட்டி போட்டு குடிக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தும் கூட. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இதை குடிக்கலாம். சுவையான டேஸ்டான பீட்ரூட் ஜூஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.